அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாக அதிரடி ப்ரொமோ ஒன்று நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ முத்துக்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சீதா வந்து கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்லிடலான்னு மீனா கிட்ட சொன்னாங்க. மீனா இப்போ வேணாம், ஒரு சமயம் சந்தர்ப்பம் பார்த்து நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு யோசனை சொன்னாங்க. ஆனால் சீதா வந்து ரொம்பவுமே மனசு கஷ்டத்தோடு தான் இருந்தாங்க. நம்மளும் ஏற்கனவே நினச்சோம் முத்து வந்து மனசு மாதிரி நல்லபடியாக எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது இதெல்லாம் ஒரு பக்கத்து நடந்தாலும் மீனா வந்து அருண் சீதாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்ச விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா முத்து ரொம்பவுமே வருத்தப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஸ்டோரியை ரொம்ப நாள் கொண்டு போவாங்க, இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதிரடியாக பார்த்தோம்னா கல்யாணம், அதாவது அந்த மேடையில் வந்து அருண் உட்காந்துருக்காரு. முத்து ரொம்ப பதட்டமாகவும் கோபமாக வந்து எந்தர்றா அப்படிங்கிற மாதிரி தான் முதல்ல கூப்பிடும்போதே கூப்பிடுறாரு. இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அருண் கொஞ்சம் கூட யோசிக்காமல், ஆமாம் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான், ஆனால் முதல் கல்யாணம் நடந்தது சீதா கூட தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்டதுமே ஒரு பக்கத்து மீனா அப்படியே கண் கலங்கி கண் தண்ணி விடுறாங்க. இன்னொரு பக்கத்து சீதா அப்படியே பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ முத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யோசனையில் இருக்காங்க. எல்லாருமே பார்த்தா அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னன்னு சொல்கிறாரு இவர், ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் இது இது அப்படிங்கிறது சொல்கிறாரு. ஆனால் எனக்கு முதல் கல்யாணம் நடந்தது சீதா கூட தான் சொல்கிறாரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து எப்படி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, அருணோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அங்கே இருந்தாங்கல்ல, அவங்க மூலமாக தான் முத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அவங்களாம் அங்கே இருந்தாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டான், ஏற்கனவே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் மட்டும் தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அது சீதாங்கிற வார்த்தை தெரியாமல் மேரேஜ் நடந்துச்சு, இவன் தான் கையெழுத்து போட்டான் அப்படி இப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளார ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார ஜாலியாக பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் முத்து கேட்டிருப்பாரு. அப்படி கேட்டிருக்கும்போது ஆக மொத்தத்தில் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை அதாவது மேம்போக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து முத்து இந்த மாதிரி கோவப்படுறாரு. அதனால தான் வந்து வந்ததுமே உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனால் அது சீதா கூட தான் நடந்திருக்கு. அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சு கையெழுத்து போட்டதே மீனா தான் அப்படிங்கிற விஷயம் தெரியும் போது முத்துவோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது உண்மையிலுமே பயங்கர பதட்டமாக தான் இருக்குது. ஏன்னா முத்து வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனுஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு யதார்த்தமான மனுஷங்கிட்ட அவசரப்பட்டு மீனா இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சிட்டாங்களா, இல்லை எதனால் இந்த மாதிரி செஞ்சாங்க, கூட்டு குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறது சகஜம்தானா, அப்படி நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அது எப்படியெல்லாம் சமாளித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறத பெருசாக கதையில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல அண்ணாமலை என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத மெயின் ரோலாக பார்க்க முடியுது. ஏன்னா இந்த மொத்தமாக எல்லா ஃபேமிலிக்கும் அச்சாணியாக இருக்கிறதே அண்ணாமலை தான். அப்படிப்பட்ட அண்ணாமலை இந்த இடத்துல என்ன முடிவு எடுக்க போகிறார், என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கத்து மீனாவோட அம்மா இந்த இடத்துல என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா எப்போ எப்போ இந்த குடும்பத்தில் பிரச்சனை வரும்னு தான் சுற்றி இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் கதை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.